திடமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. நடக்கிறதெல்லாம் நம்மளுடைய புண்ணிய பலன்களே அப்படின்னு நம்பக்கூடியவங்க. எப்பவுமே தூய்மையான எண்ணத்துக்கு சொந்தக்காரங்க. கனவுல கூட மத்தவங்களுக்கு துரோகம் நினைக்காதவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரங்க இந்த மீன ராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு விளையாட்டுத்தனமா இருப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் பெருசு, உங்களுடைய இலக்கு பெருசு. உங்களை பொறுத்த வரைக்கும் சுத்தி இருக்கும் எல்லாருடைய நன்மைக்கும் பாடுபடக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களை ஏளனமா பார்த்தவங்க, நீங்களாம் ஒரு ஆளான்னு ஒதுக்கி விட்டவங்க, அவங்களுக்கு முன்னாடி உயர்ந்து நிற்கக்கூடிய காலகட்டமா இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. மீனராசியை தொட்டவெல்லாம் செத்தாண்டா அப்படிங்கிற அளவுக்கு உங்களை சீண்டி பார்த்தவங்களாம் தலை தெறிக்க ஓடக்கூடிய காலகட்டம். நீங்க ஓட விட போறீங்க. அவங்களுடைய ஆட்டம் அடங்க போகுது, உங்களுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுது. 2025க்கு ஒரு முன்னோட்டமா பட்டாசு வெடிச்சு தூள் கலப்புனா எப்படி இருக்கும், அப்படி ஒரு சரவெடியா தான் இந்த டிசம்பர் மாதம் மீன ராசிக்கு இருக்க போகுது. குறிப்பா டிசம்பர் 15க்கு பிறகு பார்த்தோம்னா உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கிறது மட்டும் இல்லாம அவங்களே உங்ககிட்ட சரணாகதி ஆகக்கூடிய அளவுக்கு, உங்களை ஏளனமா பார்த்தவங்கள அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலை நீங்க அடைய போறீங்க. அது என்ன எப்படிங்கிறத பார்க்கலாம். அது எப்படிமா அப்படின்னு இப்ப கேட்பீங்க. வருஷம் முழுக்க பெருசா நான் எதையுமே வந்துட்டு அனுபவிக்கவே இல்லை, கஷ்டத்தை மட்டும் கிலோ கணக்குல அனுபவிச்சிருக்கேன்னு சொல்லுவீங்க இல்லையா? எப்படின்னா, சில கிரகங்களுடைய அமைப்பு, சில கிரகங்களுடைய மாற்றம், சில கிரகங்களுடைய சேர்க்கை, இதன் காரணமா தான் உங்களுக்கு யோகம் வந்திருக்கு. குறிப்பா சுக்கிர பகவான் இந்த டிசம்பர் மாதத்துல 2 முறை பெயர்ச்சி ஆயிருக்காரு. அது ரொம்ப பெரிய விஷயம். அவர் கூடவே புதன், சுக்கிரன், அப்புறமா சூரிய பகவான், இவங்க 3 பேரோட கூட்டணி அப்படிங்கிறதும் சிறப்பான விஷயம். இந்த 2 மாற்றம் தான் மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில நல்ல விதமா ஏற்படுத்தியிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி டிசம்பர் மாத்துடைய பலன்களை நம்ம சுருக்கமா பார்க்கலாங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் லாபகரமான காலகட்டம். மகிழ்ச்சியும் மனசுக்கு நிம்மதியும் அதிகரிக்கும். குறிப்பா 2 மற்றும் 9ஆம் வீட்டுக்கு அதிபதியா செவ்வாய் நீச்ச பங்க ராஜயோகமா பெறறதுனால பொருளாதார நிலை நல்லா இருக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமணம் நடக்கும். வளைகாப்பு இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்ப உறவுகள்ல நிலவி வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு அரசு பணியில அமர்கின்ற வாய்ப்பு உண்டாகும். தொழில செய்த முதலீடுகள் பல மடங்கு லாபத்தை ஏற்படுத்தும். காணாம போனவர்கள் கூட வீடு திரும்பி வருவாங்க. வீடை விட்டு நாடை விட்டு வெளிநாட்டுக்கு தஞ்சம் புகுந்தவங்க மீண்டும் தாயகம் திரும்புவீங்க. திருமண தடைகள் அகலும். பெண்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை உயரும். மாமனார் மாமியார் இவங்களால உங்களுக்கு ஏற்படுத்த மன உளைச்சல்கள் நீங்கும். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அவங்க நீங்க சொல்றபடி கேட்டு நடந்துப்பாங்க. கருத்து வேறுபாடெல்லாம் பிரிந்து போன கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்று சேருவதற்கான மகிழ்ச்சியான தருணத்திற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்தவரைக்கும் அனுதினமும் வழிபாடு செய்யறது சிவபெருமான வழிபாடு செய்யலாம். குறிப்பா அனுதினமும் ஓம் நமக் சிவாய அப்படிங்கிற சிவமந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அனுதினமும் முடியாதுன்னு சொல்றவங்க திங்கக்கிழமையிலேயாவது சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றப்படுங்க.
சுருக்கமான விளக்கமே டிசம்பர் மாதத்துக்கான பலன் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு இல்லையா? இப்ப நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாம். மீன ராசி, புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா உங்க ராசியில ராகு பகவான் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகதியில நிக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவான், கலத்திரஸ்தானத்துல கேது பகவானும், பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான் வக்ரகதியில, அவர் கூடவே சந்திர பகவான், இந்த 3 கிரகங்கள் கூட்டணியில இருக்காங்க. அடுத்த தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும், அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் வலம் வந்துட்டு இருக்காங்க. கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க. 3/12/2024 அன்னைக்கு ஆல்ரெடி சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. வரக்கூடிய 15/12/2024 அன்னைக்கு சூரிய பகவான் பாகிஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து வரக்கூடிய 30/12/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறாரு. இந்த சுக்கிர பகவானே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 2 டைம் வந்துட்டு மாற்றம் ஆகிறார் இல்லையா? இதனால மீன ராசிக்காரங்களே இந்த மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படின்னு உங்களுக்கு சாதகமான அமைப்புல நிக்கிறதுனால பொன் பொருள் சேரும், விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. செவ்வாயுடைய சஞ்சாரம், அவருடைய இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு எடுத்த காரியத்தை தடை தாமதங்கள் இல்லாம செய்து முடிக்கக்கூடிய ஒரு துணிவை ஏற்படுத்துறாரு. இரவுல மட்டும் கொஞ்சம் நீண்ட நேரம் கண் விழிக்கிறதை தவிர்க்கணுங்க. அடுத்தா தொழில் ரீதியா வியாபாரம் ரீதியா பாக்குறப்போ நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது அதிகமாவே கிடைக்கும். ஆனா தொழில்ல வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்கள் வந்துட்டு ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. குடும்பத்துக்காகவும் நேரம் ஒதுக்க பாத்துக்கோங்க. உங்களுடைய செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வரும். வீண் செலவு, விரைய செலவுலாம் இனி கிடையாது. உத்தியோக பணிகளை இருக்கிறவங்க கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். அந்த உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரமும் உயர்வும் கிடைக்கும். கடன் விவகாரங்கள்லயும் சரி, கொடுக்கல் வாங்கலையும் சரி, மீனராசியை பொறுத்த இந்த காலகட்டத்துல எச்சரிக்கையா இருக்கணும். மேலும் இந்த காலகட்டத்துல மீனராசிக்கு பொறுப்புகள் கூடும். குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் அதன் அதிபதி செவ்வாய் பகவான் அதை அலங்கரிக்கிறதுனால குடும்பத்துல இருக்கிறவங்க அவர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் பூர்த்தியாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி அதன் மூலம் குடும்பத்துல சந்தோஷத்தை அதிகப்படுத்துவீங்க. விருந்தினர்களுடைய வருகை, உறவுக்காரர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் செல்ல நேரிடுங்க. அதன் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பொன் பொருள் சேரும், உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். எடுத்த வேலையே தடை தாமதங்கள் இல்லாம செய்து முடிச்சிருவீங்க. வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு வருத்தப்படுவீங்க. பட் அந்த உழைப்புக்கு ஏற்ற உயர்வும் லாபமும் கிடைக்க பெறுவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களால உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் தானா விலகி போகும். ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப தீர்வுக்கு வரும். அடுத்த அரசியல் துறையில் இருக்கிறவங்க உங்க கடமைகளை மட்டும் சரிவர செய்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அறிவாற்றலும் செயல் திறமையும் கூடும். உழைப்பு வீண் போகாது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற கொஞ்சம் கூடுதலா நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. குறிப்பா எல்லா விதங்கள்லயும் மீனராசிக்கு இந்த காலகட்டத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். இப்ப பொது பலன்களை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். திடமான மனசு, கல் மனசுடா அவனுக்கு, எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எவ்வளவு அசால்ட்டா நிக்கிறான் பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரங்க நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் அமோகமா அமைஞ்சிருக்கு.
எப்பேற்பட்ட நிலையிலையும் எடுத்த வேலையை கவனமா செய்து முடித்து வெற்றி அடைவீங்க. ஆசைகள் அதிகரிக்கும். அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறவும் செய்யும். நட்பு வட்டாரத்தை பொறுத்தவரைக்கும் நண்பர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பான பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் சரியாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய செவ்வாய் பகவானால நீண்ட நாள் பிரச்சனைகள் கூட தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள் தீரும். உறவுக்காரங்கிட்ட இதுவரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் நீங்க போகுது. சனி பகவானுடைய பார்வையினால குடும்ப உறவுகளை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பண விவகாரங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல கவனத்துடன் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் இந்த காலகட்டத்துல இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கொடுக்க கூடாது. ஆண்களா இருந்தாங்க பெண்கள்கிட்டயும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னா ஆண்கள்கிட்டயும் எச்சரிக்கையுடன் பழகுவது ரொம்ப நல்லது. இத்தனை காலமா பொருளாதார நெருக்கடியில மாட்டிக்கிட்டு சொத்தை கூட வித்திருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, நடுத்தெருவுல கூட நின்றுருப்பீங்க. ஆனா இப்போ சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வுக்கு போகும். உங்களுடைய வாழ்க்கை நிலையே ரொம்ப மோசமான நிலையில இருந்திருக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு எல்லா விதங்களையும் உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழு கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் மாதம் 12. அடுத்ததான் உத்திரட்டாதி நட்சத்திரம். எப்பவுமே நல்லதை மட்டுமே நினைக்கிறவங்க நீங்க. நடக்கிறது எல்லாம் என்னுடைய புண்ணிய பலன் தான் அப்படின்னு எண்ணத்தோட வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் யோகத்தை தரக்கூடிய மாதமா இருந்திருக்கு. குறிப்பா உங்களுடைய செலவு நிலை அப்படிங்கிறது பல வகைகள்ல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருந்திருக்கும். ஆனா இப்போ செலவுகள் கட்டுக்குள்ள வரும். உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வுக்கு போகும். உங்களுடைய சேமிப்புகள் கூட உயரக்கூடிய அளவுக்கு பல வகைகள்ல வருமானம் உண்டு. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சரியாகும். பண வரவுல இருந்த நெருக்கடிகள் சரியாகும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். எந்த வேலையை செய்தாலும் சரிங்க, யோசிக்காமல மட்டும் செஞ்சிடாதீங்க. அந்த யோசிக்காம ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அவதிக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ எதை செய்தாலும் யோசிச்சு பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் செயல்படுத்தவே ஆரம்பிக்கணும். அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால சில பாடங்களை கத்துப்பீங்க. நல்ல நண்பன் யாரு, கெட்ட நண்பன் யாரு, யாரு நமக்கு உதவிகரமா இருக்காங்க, யாரு நமக்கு உபத்திரத்தை ஏற்படுத்துறாங்க, இதை வந்துட்டு தெளிவா தெரிஞ்சுக்க போறீங்க. குழப்பம் இல்லாத ஒரு மனநிலை இப்ப உருவாகும். யோசிக்காம செஞ்சதுனாலவே நிறைய நெருக்கடிக்கு ஆளாகி இருப்பீங்க. இந்த நிலையை இந்த காலகட்டம் மாத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்துல தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வியாபாரத்துல முதலீடு பண்றதுக்கு முன்னாடி சூழ்நிலை அறிந்து செயல்படணும். ஒரு சிலருக்கு வித்த சொத்துக்கள் கூட திரும்ப வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் சரியாகும். குடும்பத்திலையும் நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 12. அடுத்ததா ரேவதி நட்சத்திரம். முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மனசுக்கு அமைதியையும் நிறைவையும் தரப்போகுது. புதிய முயற்சிகள்ல இந்த காலகட்டத்துல உயர்வு கிடைக்கும். வழக்கமான வேலைகள்ல நிதானத்தை கடைபிடிங்க.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்வதில் நல்லா யோசித்து முதலீடு பண்ணுங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுக்கறதோ சரி வாங்குறதோ சரி, முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. விரயஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால சங்கடங்கள் அப்படிங்கிறது இத்தனை நாளா இருந்துச்சு. இனி அந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது மாறப்போகுது. பண வரவுல இருந்த தடைகள் நீங்க போகுது. பணம் பல வகைகள்ல வந்து சேரும். உங்களுடைய புத்தி சாதுரியத்தினால நடக்காத காரியத்தை கூட நடத்தி காட்டுவீங்க. பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில சங்கடத்தை மட்டுமே பார்த்துட்டு வந்த நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க போறீங்க. எதிர் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சமாளித்து விடக்கூடிய சக்தி இப்போ உங்களுக்கு உருவாகி இருக்கு. உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் சரியாகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். போட்டிகளை சமாளித்து விடக்கூடிய சக்தி இருக்கிறதுனால எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கிடுவீங்க. குறிப்பா அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் கூட இந்த மாதத்தை தொடர்ந்து சாதகமா இருக்க போகுது. உங்களுடைய நிலையில உயர்வை அடைய போறீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் மீன ராசி செஞ்சிடவே கூடாது. உங்களுடைய வேலையை மத்தவங்களை நம்பி ஒப்படைக்க கூடாது. ஏன்னா அவங்களுடைய வேலையே உங்களுடைய வேலையை கெடுக்கிறது தான். புரியுதுங்களா? அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழு கவனத்தை செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் மாதம் 12, 14. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த சுருக்கமான விளக்கம், பொது பலன்கள், நட்சத்திர பலன்களை பார்த்த வரைக்குமே மீன ராசிக்கு டிசம்பர் மாதம் மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும், குறிப்பா பொருளாதார நெருக்கடிகளை சரி செய்து கொடுக்குது. பண பிரச்சனை இனி கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நவகிரகங்கள்ல வீற்றக்கூடிய குருவை வியாழக்கிழமைகள் தோறும் வணங்கி வர வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். மனசுக்கு அமைதி ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா வியாழன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா டிசம்பர் மாதம் 18, 19 இந்த 2 நாட்கள் நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் சரி பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு கூட இந்த நாட்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் டிசம்பர் மாதம் 25, 26, 27 இந்த 3 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள்ல வீண் வாக்குவாதம் யார்ட்டையும் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அமைதி காக்கணும். புதுசா எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். தொலைதூர பயணம் மேற்கொள்ளக்கூடாது. வண்டி வாகனத்துல போகிறப்ப பார்த்து கவனமா வண்டி வாகனத்தை ஓட்டணும். வேகத்தை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பா யார்கிட்டயும் சண்டை சச்சரவுன்னு போய் நிக்க கூடாது. குடும்பத்திலையும் சரி, உறவு வகையிலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்டயும் சரி பார்த்து சூதானமா அனுசரிச்சு நடந்துக்கணும். இதை மட்டும் பண்ணிட்டா போதும். அந்த 3 நாட்கள்ல மீனராசி அழகா கடந்துடலாம். ஆனா பொதுப்படியா பார்த்தாக்க இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது 100க்கு 100% மீனராசியுடைய கையில அடக்கமான மாதமா தான் இருக்கு. எதுவுமே உங்க கையை மீறி போற மாதிரி எதுவுமே கிடையாது. எந்தெந்த பிரச்சனை உங்க தலையை மீறி போச்சோ, கை மீறி போச்சோ, அந்த விஷயம் எல்லாமே இப்போ நீங்க நினைச்சா அதை சரி செஞ்சுக்க முடியும். அப்படிதான் இருக்கு. மாற்றத்தை கொடுத்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம் அப்படின்னாக்கா டிசம்பர் மாதத்தை மீனராசிக்காரர்கள் 2024 எழுதிடலாம்.
ஸோ இப்படிப்பட்ட காலத்தை தொடர்ந்து சுக்கிர பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நல்ல உச்சபட்ச வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுல சொல்லப்பட்ட விஷயத்தையும் தாண்டி நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீண்டு வந்த ராசின்னு சொல்லலாம். மீண்டும் உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வராத ராசின்னு சொல்லலாம். மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். சோ இந்த மாதம் முழுவதும் கிரகங்களுடைய அமைப்புங்கிறது மீன ராசிக்கு சாதகமா நிக்கிறதுனால நீங்க நினைச்சது நடக்கும், நினைக்காதது உங்களுக்கு நல்லதாவே நடக்கும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Varahi Amman Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதே நடக்கும்.